Welcome, Alpha. Welcome you in the mighty and matchless name of my Lord and Savior Jesus Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு என்ற நாமத்தினாலே உங்களை வரவேற்கிறேன். இந்த வர கமெண்ட்ஸை பார்த்தா எனக்கு கொஞ்சம் இது வந்து சில பேர் நான் மெதுவாக பேச வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, மெதுவானா ஸ்லோவாக பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு. இது இலங்கையிலேருந்து வந்திருக்குது. நம்ம தமிழ் வேறு, அவங்க ஊர் தமிழ் வேறு. அவங்க ஸ்லோவாக தான் பேசுவாங்க, இழுத்து இழுத்து பேசுவாங்க. புரியலையே, அது கொஞ்சம் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. எனிவே பார்ப்போம், எவ்வளோ நம்மளால் முயற்சி செய்கிற வரைக்கும் பார்ப்போம். Let's turn our Bibles to Deuteronomy chapter 8. இது ஒன்றாவது வசனத்தை தான் தியானித்து கொண்டு வந்திருந்தோம். வாசிக்கலாம்.
நீங்கள் பிழைத்து பெருகி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசித்து அதை சுதந்தரிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாயிருப்பீர்களாக.
இந்த கட்டளைகள் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கிறிஸ்டியன் வேர்ல்டில் என்ன வருதுன்னா ஒரு பயம் வந்துடுது. ஐயோ என்னமோ அப்படின்னு இருக்காங்க. புதிய உடன்படிக்கையிலையும் கட்டளைகள் இருக்குது, பழைய உடன்படிக்கையிலையும் கட்டளை இருக்குது. அதாவது என்ன பண்ணுறாருன்னா ஆவியானவர் பழைய உடன்படிக்கையில் இம்மீடியட்டாக பனிஷ்மெண்ட் இருந்துச்சு. தவறுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அதுக்கு தவறு செய்த உடனே அது ஒரு ஆசாரியன்ட்ட போய் ஒரு பலியிட்டு ரத்தத்தினால நிவர்த்தி செய்து, அதாவது தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக ஏதாவது காரியம் செய்தாலும் இம்மீடியட்லி it attracts penalty. அதனால் அதை பலி செலுத்தி, இதை லேவியராகமத்தில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் வரும். புதிய உடன்படிக்கையில் என்னென்னா இந்த கட்டளைகளை எடுத்துக்கொண்டு வந்து அவர் இருதயத்தில் வைத்து விடுகிறார். இப்போ இந்த வார்த்தைகளை வாசித்தோம். இப்போ இன்னொரு சம்பவத்தை பார்ப்போம். உபாகமம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
கர்த்தர் என்னை நோக்கி, நீ எழுந்து சீக்கிரமாய் இவ்விடம் விட்டு இறங்கி போ.
ம் ம்
நீ எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள்.
ம்
நான் அவர்களுக்கு விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை தங்களுக்காக உண்டாக்கினார்கள் என்றார்.
ஏன்னா அப்போ தான் கொடுத்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, கொஞ்ச நேரம் மேபி ஃபியூ டேஸ் பேக் அவர் கொடுத்துருப்பாரு. அந்த ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் வாங்கிட்டு மலையிலேருந்து மோசே இறங்கி வர்றார். அது 40 நாள் என்னமாச்சு. அதுக்கு வர்றதுக்குள்ளே இவங்களால் தாங்க முடியல, ஒரு கண்ணுக்குட்டியை வச்சு செய்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. தேவர் இன்றைக்கி மக்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம எபிரேயரில் பார்த்தோம், ரோமரில் பார்த்தோம், அழிவில்லாத தேவனுடைய மகிமை அப்படின்னு போட்டிருக்கு. அந்த தேவனுடைய மகிமையை நாம் அழியும் பொருளுக்கு மாற்ற முடியாது. இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கண்ணுக்குட்டி செய்து வச்சு அதை வணங்கினாங்க. அது பாவமாக போயிடுச்சு. உடனே கர்த்தர் என்ன பண்ணார், அவர் கோவப்பட்டார். 13வது வசனத்தை வாசிங்க.
பின்னும் கர்த்தர் என்னை நோக்கி, இந்த ஜனங்களை பார்த்தேன், அது வணங்கா கழுத்துள்ள ஜனம்.
ம் ம்
ஆகையால் நான் அவர்களை அழித்து அவர்கள் பேரை வானத்தின் கீழ் அற்று போக பண்ணும்படி நீ என்னை விட்டுவிடு.
ம்
அவர்களை பார்க்கிலும் உன்னை பலத்ததும் ஜனம் பொருந்தியதுமான
பெருத்தது, ஜனம் பெருத்ததுமான இது.
ஜனம் பெருத்ததுமான ஜாதி ஆக்குவேன் என்றார்.
பார்த்தீங்களா, இந்த ப்ராமிஸ் நம்மளுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? இதுதான் மோசையோட இருதயத்துக்கும் நம்ம இருதயத்துக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம வந்து சரி சாமி அவங்கள போட்டுடுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் மோசே அப்படி சொல்லலை. உடனே என்ன பண்ணிட்டாரு, கீழே இறங்கி வந்து அந்த கீழே வந்து அந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சி, அது பொன் கண்ணுக்குட்டி, அதை உடச்சி தூள் தூளாக்கி அது தண்ணியில் போட்டு அதை வந்து அவர்களை குடிக்க வச்சிட்டான். அது ஒரு பெரிய பாவம். Idol worship is a very big sin before God. இப்போ என்ன பண்ணுறாரு, அவர் பின்னால் வரப்போகிற காலத்துக்காக இப்போவே அதை என்ன பண்ணுறாரு, அதை சொல்லி காட்டுறாரு. சொல்லி காட்டிட்டு திருப்பியும் ரெண்டாவது கவனன்ட் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ 10ஆம் அதிகாரம் 1வது வசனத்துக்கு வருவோம்.
அக்காலத்திலே கர்த்தர் என்னை நோக்கி, நீ முந்தினவைகளுக்கேத்த இரண்டு கற்பலகைகளை வெட்டி கொண்டு மலையின் மேல் ஏறி என்னிடத்தில் வா, ஒரு மரப்பெட்டியையும் செய்வாயாக.
சரி, அதே கட்டளையில் தான் எழுத போகிறாரு. கூட என்ன பாருங்க, இது ஓப்பனாக இருக்காது, மரப்பெட்டியில் போயிருக்கும்.
அப்போ ரெண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை நான் அந்த பலகைகளில் எழுதுவேன். நீ அவைகளை பெட்டியிலே வைப்பாயாக என்றார்.
சரி, திருப்பியும் அதே கவனத்து தான் வருது. He is not changing. God is not going to change himself for anybody. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் கேரக்டர் அப்படி. காட் is எபிரேயர் 13ஆவது போனோம், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இப்போ இந்த வார்த்தையை படிக்கும்போது முதல்ல இப்போ நிறைய பேர் தவறான பண்ணார். முதல்ல இருக்கிற எத்தனையும் உடச்சி போட்டு பிடிச்சு போட்டு நாசம் பண்ணிட்டாரு. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் பண்ணல, கொஞ்சம் இறக்க காரட்டுறாரு. என்னென்னா இப்போவும் இவங்க முதல்ல பாவம் செய்தபோது அதை உடச்சி போட்டார், மோசே உடச்சி போட்டார். ஏன்னா அந்த கமான்ஸ் இருக்கிற வரைக்கும் இவங்க ஜனங்களுக்கு ப்ராப்ளம் தான். It attracts death penalty. அதனால் உடச்சி போட்டார் மோசே. இப்போ என்ன ஆச்சு, திருப்பியும் அவர் என்ன சொல்கிறாரு, மோசேயை கூப்பிட்டு திருப்பியும் ரெண்டு கற்பலகைகளை நீ எடுத்துகிட்டு வா. ஆனால் இந்த கற்பலகைகளை எழுதிட்டு எடுத்துகிட்டு வரும்போது கூட ஒரு மரப்பெட்டியும் கூட்டிட்டு வா. இது வந்து முன்னாடி டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி தான் மனுஷனுக்கும் ஆண்டவர் பண்ணிடுறார். பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை, அதான் ரெண்டு இது இவர்களை கொண்டு வருகிறார் கர்த்தர். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படியே அவன் வந்து சித்தி மரத்தினால ஒரு பெட்டியை செய்து எல்லாத்தையும் எடுத்துட்டு திருப்பியும் ஏறி போகிறாரு. அப்போ வந்து இந்த இடத்துல இன்னொன்று பாருங்க, இந்த இடத்துல இப்போ இந்த கத்தரைகளை என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் வாசிங்க. இந்த இடத்துல ஒரு புதிய வார்த்தையை கொடுக்குறாரு, அட்வைஸை கொடுக்குறாரு.
ஆகையால் நீங்கள் இனி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் இந்த இருதயம்ன்ற பேச்சு வரல, இப்போ இருதயம்ன்ற பேச்சு வருது. இயேசுவும் அதுதான் வந்து சொல்லி கொடுத்தார், உன் இருதயத்தை நீ சீர்படுத்து, உன் இருதயத்துல தான் பாவம் வெளிப்பட்டு வருது. இதுதான் ரோமரில் நம்ம பார்த்தோம். இப்போ நீ உன் இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணு. இன்னைக்கு நம்முடைய நம் யோசனை பண்ணி பார்க்கணும், நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது, அது விருத்த சேதனம் பண்ணப்பட்டதா, இல்லாட்டி கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் இருதயத்தில் எழுதி வைத்திருக்கிறோமா, எழுதி வைத்திருக்கலையா, இதுதான் பார்க்கணும்.
இந்த இடத்துல வந்து God will not change, he cannot change. If is changing, he cannot be called God. அவர் மாறுகிறவராக இருந்தாலும் அவர் கடவுள் என்று சொல்லப்பட முடியாது. மனுஷன்தான் மாறிக்கிட்டே இருப்பான். மனுஷன் மாறுவான், எல்லாமே அழிந்து போகும். கர்த்தர் அழிந்து போகாமல் நிலை உள்ளவர். அவர் அன்னைக்கும் அதே பரிசுத்தமுள்ள தேவன், இன்னைக்கும் அதே பரிசுத்தமுள்ள தேவன். அவர் அன்னைக்கும் இப்படி தான் இருந்தார், இன்றைக்கும் இப்படி தான் இருக்கிறாரு. ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறாரு, ஆல்ட்ரேஷன். சரி, நீ கஷ்டப்படுற, உன் மனசில் வச்சுக்கிட்டு உன் பிடரிய கடினப்படுத்துகிற, அதனால் நீ என்ன பண்ணுற, இந்த இதில் வந்து போட்டிருக்கோம், எரேமியாவில் போட்டிருக்கோம், இந்த வசனங்களை நான் உன் இருதயமாக கற்பலையில் எழுதிப்பேன். அப்போ அந்த கற்பலைகளை எழுதி எழுதி நான் உனக்கு கொடுத்துட்றேன். இது ரெண்டு கற்பலைகள் ஏன் குறிக்கிறதுனா, ஒன்று குறிக்கிறது தேவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவை குறித்து. முதல் 3 இல்லை 4, மிச்சம் 6 நம்மளுக்கும் உலகத்தில் உள்ள மக்களுக்கும் ஃபெலோ ஹியூமன் பீயிங் உள்ளது. How to live, பொய் சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக, இது மாதிரி நிறைய கட்டளைகள் கொடுக்குறாரு. தாய் தாப்பன் மாதிரி கனம் பண்ணுவீர்களாக, இது மாதிரி நிறைய கட்டளை திருப்பியும் அதை தான் இங்கே இந்த இடத்துல 12வது வசனத்தில் பாருங்கள், 10ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில்.
இப்பொழுது இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளையெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து, நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்.
பார்த்தீங்களா, வேற எதுவும் அவர் கேட்கறது இல்லை, நான் சொல்கிறபடி நட. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, he is a creator. கிரியேட்டருக்கு தெரியும் தான் கிரியேட்டட் பீயிங்ஸ் எப்படி கிரியேட் பண்ணியிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். நான் முந்தையே சொன்னேன், எல்லா ஒரு manufacturer will know where suppose manufactured goods, ஒரு பொருள் அது ஸ்ட்ரகிள் பண்ணுதுன்னு சொன்னால் மேனுஃபேக்சருக்கு தெரியும் என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு. இதே தான் கர்த்தரும் அவர் சொல்கிறார், நீ இப்படி இந்த லைனில் என் வழியிலே இப்படி நான் சொல்கிற வழியிலே நீ போயிட்டினா உனக்கு ப்ராப்ளம் வராது. இது வந்து புதிய உடன்படிக்கையில் மாற்றினாரா? இல்லை. புதிய உடன்படிக்கையில் ஃபுல்லாக ஹார்ட்டை குறிச்சதாக தான் டீல் பண்ணுறாரு. உன் இருதயத்தில் எப்படி வருது, உன் இருதயத்தில் எப்படி வருது, இதை எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடுன்றாரு.
அப்போ நம்ம உணர்ந்து கொள்ளணும், உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து. இதுதான். அப்போ he is expecting us to worship him with the fullness of our heart. அவர் கேட்குற மாதிரி அவரை வர்ஷிப் பண்ணிட்டோம்னா ப்ராப்ளம் இல்லை. And another thing we have to note here is we have been created by God only to worship him.